கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளின்ற கிராமத்தில் ஏபிஆர் ஃபைனான்ஸ் நிறுவனம் அப்படின்ற பேரில் வந்து தீபாவளி சீட் நடத்தி வந்தாங்க. இந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம மக்கள் முப்பதாயிரம் பேர் வந்து சீட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இரநூறு கோடி, இந்த முப்பதாயிரம் பேர் வந்து இரநூறு கோடி கட்டிட்டு இருந்தாங்க. ஒன்பது மாசமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பொருளாகவும் கொடுக்கல, பணமாகவும் கொடுக்கல. ஏமாந்த பொதுமக்கள் வந்து இது சம்மந்தமாக வந்து போகாத இடமே கிடையாது. போலீஸில் ஆரம்பித்து கலெக்டர் வரைக்கும் பார்க்காத ஆளுங்களே கிடையாது. எஸ்பிலேருந்து டிஎஸ்பிலேருந்து எல்லாரையுமே பார்த்துட்டாங்க. அரசு அதிகாரிகளை எல்லாரையுமே பார்த்துட்டாங்க. ஆனால் இதுக்கு ஒரு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. அரசியல்வாதிகளையும் எம்பிலேருந்து எம்எல்ஏலேருந்து அரசியல்வாதிகளையும் எல்லாரையுமே பார்த்துட்டாங்க. இதுக்கும் எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல பொதுமக்களுக்கு. இந்த ஏபிஆர் ஃபைனான்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏமாத்துறது தான் வேலையே. செய்யாறில் வந்து ஐநூறு கோடி மோசடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளியில் இரநூறு கோடி மோசடி பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து தருமபுரி மாவட்டத்தில் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வந்து காவல்துறை கிட்ட முறையிட்டாங்க. முறையிட்டும் காவல்துறை வந்து அதை வந்து கண்டுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாம் பொழைக்க ஒரு இடம் தானாக தேடி வருது அப்படின்னு சொல்லி கண்டும் காணாமல் விட்டுட்டாங்க காவல்துறை. இதில் வந்து பாதிக்கப்பட போகிறது வந்து உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண ஒரு பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறது ஏபிஆர் ஃபைனான்ஸ் நிறுவனத்தில். இதில் வந்து பெரிய பணம் படைச்சவங்க வந்து யாரும் ஏமாறுறதில்ல, சாதாரண ஏழை மக்கள் தான் ஏமாறுறது. இந்த விஷயமா ஏன் அரசியல்வாதிகள் ஆகட்டும் அரசாங்கமாகட்டும் ஏன் எந்த ஒரு முடிவுமே கொண்டு வரலை? அந்த லேடி பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஆர் ஃபைனான்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி தாங்க எடுத்து நடத்துறது. அந்த லேடி பேர் வந்து வனிதா. அந்த லேடி ஜெயிலுக்கு போய் பெயிலில் வெளியில் வந்து இப்போ வரைக்கும் நிம்மதியாக எங்கள் கண் முன்னாடி சந்தோஷமாக நடமாடுறா. ஆனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களாகிய நாங்கள் இரநூறு கோடியும் கட்டிட்டு இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். எங்களுக்குன்னு உதவி பண்ண எந்த ஒரு காவல்துறையாகட்டும் அரசியல்வாதியாகட்டும் யாருமே முன் வரலை. பண்ற தப்பா, இல்லை கண்டும் காணாமல் இருக்கிற அரசியல்வாதிகள் பண்ற தப்பா, இல்லை மக்கள் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, தான் பொழைச்சா போதும், தான் குடும்பம் பொழைச்சா போதும்னுட்டு லஞ்சம் வாங்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கிற அரசு அதிகாரிகள் பண்ற தப்பா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், வாய்மை வெல்லுமா?